Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பாவின் துக்கத்தை கேட்க வந்திருக்கின்றாயா? என் குழந்தையே, என் வருத்தத்தை கேட்க இங்கே எவருமே இல்லை என்று கண்ணீர் வடித்துக் கொண்டிருந்தேன். என் குழந்தை, நீ இருக்கிறாய் என்று காட்டிவிட்டாய். என்னுடைய துக்கத்தை நீ இருக்கின்றாய் என்ற எண்ணத்தில் எனக்குள் உருவாக்கிய உனக்கு நான் என்றென்றும் துணையாக இருப்பேன். என் அன்பு குழந்தையே, உன் அப்பா இன்று இனம் புரியாத ஒரு துக்கத்தோடு உன்னை காண வந்தேன். என்னுடைய குழந்தை சொன்ன காரியத்தை நினைத்து வேதனையில் உன்னை தேடி வந்தேன். இதை உன்னிடத்தில் எப்படியாவது உன் செவிகளில் சேர்த்தாக வேண்டும் என்ற குறிக்கோளோடு வந்தேன். நீ என் வாக்கை கேட்பாயா மாட்டாயா, இல்லை தாண்டி சென்று விடுவாயா என்ற வருத்தத்தில் நின்று கொண்டிருந்தேன். என் குழந்தை என்று உறுதிப்படுத்திய உன்னிடம் என் மனதில் இருக்கும் துக்கத்தை சொல்லி நல்வழி காட்ட வந்தேன். உன்னிடத்தில் என்னுடைய இளைய மகன் உன்னிடத்தில் என்னுடைய இளைய மகன் உன்னை பற்றி சொன்ன விஷயங்கள் என் மனதை அறுத்து கொண்டிருக்கின்றது. என் மனதில் காயங்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. அதை உன் செவிகளில் போட்டால்தான் என் மனம் மாறும் என்பதற்காகத்தான் என் வேதனையை உன்னிடத்தில் கொட்டி தீர்க்க வந்தேன். என் குழந்தையே, வாழ்நாள் முழுவதும் ஏதோ காரணம் என்று எதை எதையோ காரணங்களை தேடிக்கொண்டிருக்கும் உன்னிடத்தில் இதுதான் காரணம் என்று சொல்ல வந்தேன். உன் சாயப்பா, இதை நீ புரிந்து கொள். உன் மீது யார் வருத்தமாக இருந்தாலும், உன் மீது யார் வேதனையாக இருந்தாலும் அதை சரி செய்து விடுவேன் நான். ஏனென்றால் யாருடைய வருத்தத்தாலும் யாருடைய வேதனையாலும் நீ பாதிப்படைய கூடாது என்பது என்னுடைய எண்ணம். என் குழந்தைக்கு யாருடைய சங்கடங்களும் வழிமாறி உன்னிடத்தில் வந்துவிடக் கூடாது என்பது என் முழு எண்ணம் என்பதை புரிந்து கொள். என்றும் உன்னுடைய அதாவது உன்னுடைய செய்தியை என்ன சொன்னா தெரியுமா? உன்னை பற்றி சில காரியங்கள் சொல்லும் போது என் கண்கள் கலங்கத்தான் செய்தது. என் குழந்தையே, இனிமேல் இந்த தவறு நடக்கக்கூடாது என்று உன்னை தேடி வந்து, ஏனென்றால் என் குழந்தையின் மனமும் குளிர வேண்டும் அல்லவா? என் குழந்தை உன்னை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருந்தால் வாழ்வில் நடக்க வேண்டியது தடைப்படும் அல்லவா? அதற்காகத்தான் தடைப்பட்டு போன காரியம் நடக்கவும், கிடைக்காத செல்வம் உனக்கு கிடைக்கவும், போகாத வறுமை உன்னை விட்டு விலகவும் உன் அப்பா வழியை கூற வந்தேன். என் அன்பு குழந்தையே, நான் கூறுவதை பொறுமையாக கேட்பாயா? நான் சொல்ல வந்ததை கேள். என்னுடைய உன் அதாவது என்னிடத்தில் உன்னை பற்றி சொன்ன விஷயம், நீ இப்போதெல்லாம் சாயப்பாவை நினைப்பது இல்லை என்று என் குழந்தை வருத்தப்படுகிறது.
வா, இந்த நேரத்தில் உன் குழந்தை உன் சாயப்பாவை கையெடுத்து வரும். இந்த நேரத்தில் கைவிட்டு போன பொருள் உன்னை வந்து சேரும். நடக்காத சுப காரியங்கள் நடக்கும். தடைப்பட்டு போன அத்தனை காரியங்களும் நடக்கும். உன் இல்லத்தில் இருக்கும் வறுமைகளும் ஒழிந்து இல்லை என்ற சொல்லை அறிந்து அத்தனை செல்வங்களும் கொட்டி கொடுக்கப் போகிறது. இது உன் அப்பாவின் சத்திய வாக்கு. ஒரு முறை சாயப்பாவை மனதில் நினைத்து பார். அடுத்த நொடி உன்னை நடக்கப் போகும் காரியம் எப்படிப்பட்ட இன்பத்தை கொடுக்கப் போகிறது என்பதை பிறகு பார். என் குழந்தையே, உன் சாயப்பா சொல்லும் வாக்கை கேட்டு இப்போது மனதில் நினைத்துக்கொள். நீ என்ன நினைக்கின்றாயோ அது நிச்சயமாக நடந்தேறே தீரும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.